தொழில் சம்பந்தமாக கடன் பட்டு மனவேதனை அடைந்து வந்தது யார்? என்னமா தொழிலே?
டைலர் கடை.
கடை வச்சிருக்கியா? கால் வந்துட்டுவா. ஆசை கிளியே அனார்கலி, உங்க அப்பனை நினைச்சா ஒரே கிளி. யாரெல்லாம் வந்திருக்கிய? அந்த சண்டையும் மன வருத்தமும் நடந்து கொண்டே இருக்கும். அதுக்கு காரணம் நாம வச்ச பாசம், புதிய நட்பு தான் காரணம். உண்மையா இல்லையா? அந்த நட்பு பிரிச்சாதான் இந்த குடும்பம் அமைதியா இருக்கும்னு நம்ம சொன்னா அதை யாருமே கேட்கவே மாட்டாங்க. நான் வச்சது வச்சதுதான், என் மனசை எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவா. இப்ப நீ கடன் பட்டு மனக்குழப்பம் அடைந்திருக்கிறாய். எதிர்பார்க்காமல் இடத்தை மாற்றிவிட வேண்டிய சூழ்நிலை வருமோ என்ற ஒரு ஏக்கம், அடிக்கடி வந்து நச்சி பணம் தேவை என்ற ஒரு சூழ்நிலை, இவையெல்லாம் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இருக்கா? ஒன்னே ஒண்ணு. யாரு கருப்புசாமி? அப்படியா? கேட்டு பார்ப்போம். வரப்போகுதா? போலீஸ் ஸ்டேஷன் எதுக்காக போனீங்களா?
எங்க?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு
ரொம்ப நாளாக போய் என் தம்பி என் அக்கா பையனுக்காண்டி போயிருக்கேன்.
எதுக்காக போனீங்க? அப்படியா? இந்தா உன் கடனை தீர்த்தாச்சு, குடும்பம் நல்லா ஆயிடுது, சந்தோஷமா இரு.
கடை திறக்கணும் சாமி.
திறந்து வச்சாச்சு, போயிட்டு வா. இடம் மாற்ற வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு இங்கே இரு.
சரி.
கருப்பசாமிக்கு அதே திருச்சி எல்லை, எனக்கு ஒரு நிலையான வாழ்வும் தொழிலும் அமையணும்னு கேட்டு வந்தவங்க. என்னப்பா நீ கல்யாணம் முடிக்கலையா? நிலையான வாழ்வு உனக்கு என்ன கல்யாணம்? உன் மனைவி எங்க இருக்கா? நான் முதல்ல கூப்பிட்டேனே, நீ எதுக்கு பொம்பளை போகாண்டாம்ன? புருத முட்டாட்டி ரெண்டும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டேனே, எதுக்கு நீ வர போக வேண்டாம்ன? என்ன சார் டைவர்ஸ் ஆனா ஒன்னா இருக்காங்கன்னு அர்த்தமா? கால் வந்துட்டு வாங்க. என்னடா தம்பி ஒன்றும் சொல்ல மாட்டேங்க? இல்லையா, கொஞ்சம் உட்காருங்க, வந்து புரிய வைக்கியா? புதியதோர் உலகம் செய்வோம். ஆ, வேற என்னப்பா வேணும்? வேற எப்படி பார்ப்போம். வீட்டில் அருவாள்லாம் இருக்கா? நல்ல அருவாளா? மரத்தை வெட்டுமா? கோபம் வந்தா மனுஷனையும் கூட வெட்டும். கால் வந்துட்டு வா. இது யாரு? மகன். தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ரெண்டாம் தரமா ஒரு பொண்ணு வருது, அதை கட்டி வச்சிடலாமா? குலகார பைய குடும்பம்னு சொன்னா நாளைக்கு நீ என்ன செய்வ?
அப்படி நாங்க எதுவும் செய்யலையே, எங்களையே அப்படி செய்ய போறான் அப்படின்னு கேட்ப நீ. ஆனால் அப்படிப்பட்ட குணமுடையவர்கள் சொல்லி கெட்ட பேரை உருவாக்கி வச்சிருக்கு சமுதாயத்துக்குள்ள. உண்மையா? அதுக்குதான் அருவாளை பத்தி கேட்டேன். நீ மூடி மறைச்சு மறைச்சு பேசுத, எனக்கு தெரியாது நினைச்சியாடா? கால் வந்துட்டுவான். இந்த கல்யாணம் உனக்கு வெற்றிகரமா நடந்தலும் நடத்தி ஊரறிய நல்லா வாழ வைக்கணும். வேற என்னடா வேணும் உனக்கு? நான் கூப்பிட்டதே அதுதானே. இந்தா ஒரு தொழிலை ஆரம்பித்து வெற்றி அடைவாய், திருமணமும் நடக்கும், சந்தோஷமா இரு. இடையில ஒரு போலீஸ் விசாரணை வரக்கூடிய ஒரு சின்ன சூழ்நிலை இருக்கும். டக்குனு என்னைய பார்த்துரு. இந்தா நல்லா கருப்பசாமிக்கு முடியுமா? நல்லா இருமா, சந்தோஷமா இருமா, போமா, வயிறார சாப்பிட்டு போங்க, அறவுரையா போயிடாதீங்க. திருச்சி மாநகர் என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் நல்வாழ்வு கிடைக்கணும்னு ஓடி வந்தவன். யாரெல்லாம் வந்தீப்பா?
இல்லை,
கால் வந்துட்டு வா. இனிக்குமா இல்லை ருசிக்குமா? என்னது என்னதுமா?
உட்கார முடியாது.
உட்கார முடியாது. என்ன வேணும் உனக்கு?
மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு.
நான் முதல்ல இங்கிலீஷ்லயே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சொன்னீங்க சாமி. உடல்நிலை சரியாக அமையல.
என்ன படிச்சிருக்கிற?
பி
இன்ஜினியரிங்கா? எங்க வேலை பார்க்குற?
சென்னையில்.
சென்னையில. உன் பேர் என்னக்கா?
விஜயலட்சுமி.
அப்படியா? உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
இல்லை.
இல்ல. எத்தனை வயசுல உன்னை விட்டு போனாரு?
என்ன சாமி?
எத்தனை வயசுல உன்னை விட்டு போனாரு?
மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆச்சு. உனக்கு அக்கா இருக்கா? அண்ணன் அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
அண்ணன் ஆ
சரி, கால் வந்துட்டு வாங்க. காத்து அடிக்கடி குடையுதாங்களே, யாரு? உட்கார முடியுமா? முடியாது. கண்ண மூடுமா? அங்கேயே உட்காந்துக்கா. கண்ண மூடுமா? இந்த விரல பிடி.
நல்ல வரன் அமையணும் சாமி.
அலைப்பாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. பாரதியார் எழுதின பாட்டு. உன்னைய ஒருவர் கல்யாணம் முடிச்சுக்கிறோம்னு சொல்லி உன்னைய தொடர்பு கொள்வதற்கு ஒரு ஆள் தயாரா இருக்கிறார். அந்த வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு உத்தரவா இருக்கு. என்ன செய்ய போற?
அம்மாக்காக அமைச்சுக்கிறேன். அம்மாக்காக அமைச்சுக்கிறேன்.
அம்மா
அம்மாக்காக அமைச்சுக்கிறேன்.
அம்மாவுக்காக நீ சமைச்சுக்கிடுத. அப்ப உனக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற ஆசை இல்லையா?
இருக்கு, நல்ல இடம் இருந்தால் அமையும்.
கால் வந்துட்டு வா. யாருக்கு? வாமாங்க, நல்லா உட்கார்ந்துக்காமா. வரக்கூடிய வைகாசி மாதத்துக்கு உட்பட உனக்கு திருமணம் வந்து ரெடி ஆயிரும்.
அது உன்னை நேசித்து வரக்கூடிய வாழ்க்கையாக நடக்கும். அதுல உனக்கு தொழிலும் அமையும். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோ, வெளிநாடு சொந்தமான வெற்றியை அடைவாய். இந்தா ஒரு அறுவை சிகிச்சை இருக்கிறது, அதுல நீ காப்பாற்றப்படுகிறாய்.
ஆப்ரேஷன் நீங்களே நீங்களே சரி செய்யணும்.
நன்றுடன் நடக்கும். நன்றி. சாப்பிட்டு போங்க.
உங்கள் உங்கள் உத்தரவால் சரியாக.
இந்த பிறவியில வந்து நீ அறுவை சிகிச்சை அனுபவிக்கணும் கர்மா எழுதப்பட்டது. அதை யாராலும் நீக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆபத்து இல்லாமல் இருப்பாய். எடுத்துக்கொள்ளுங்க, சாப்பிட்டு போங்க.
எனக்கு நீண்ட ஆயுள்.
எடுத்துக்கோங்க. அதே திருச்சி எல்லை என் பிள்ளைகளை என் குடும்பத்துக்கு செய்வனையால பாதிக்கப்பட்டு நாங்க வேதனைப்படுறோம். ராஜா காற்றாகி கனலாகி ஒளியாகினாய். உன் பிள்ளைங்களுக்கு தொழிலை உருவாக்கி அதுக்கு வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்தாச்சுனாலே தொழில் உருவாகிடும். அது கூடிய தடையை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இந்தா அதுல இருந்து நீக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்த அப்படி இந்த நான்கு கனிகளையும் என்னுடைய திருநாமத்தை சொல்லி அறுத்து வீடு முழுக்க சுத்தி வெளியெறிஞ்சிட்டு கற்பூரத்தை ஏத்திக்கா. இன்னையிலிருந்து அந்த தீய அதிர்வலைகள் நீங்கும், எதிர்மறையான சிந்தனை மாறும், தெய்வீகம் பெருகும், எல்லா செயலும் நடக்கும். போயிட்டோம்.
மூணு கணக்கு.
நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு. கருப்பசாமிக்கு கரூர். அண்ணனு கரூரா? என்ன தொழில் பார்க்கிறேன்?
சாமியில் ஹோட்டல்
வியாபாரஸ்தானம் வச்சிருக்கிறீங்களா? வாங்க. ஆனை முகனே ஆறுமுகனே பானை வைத்தோரே பக்தர்களை காப்பவனே மோனை பொருளே மூத்தவனே எங்க அப்பா கணேச. பிள்ளையார் கோயில் இருக்காடா பக்கத்துல? கால் வந்துட்டுவான். ஏனென்று கேளும் ஐயா, இந்த ஏழை முகம் பாருமையா. உன்னுடைய இடத்துக்குள்ள போய் பார்த்தேன், ஜனவசியம் கொஞ்சம் குறைவு, வியாபாரத்தை விருத்தியா பார்க்க முடியாத மனவேதனை குறைகள் இருக்கு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய தீராத மனக்குழப்பமும் வேதனையும் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றிய குழப்பமும் மண்டையில ஓடுது. அதனால இப்ப உங்க கடன் பட்டு மனதால வேதனைப்பட்டிருக்கனால இந்த வாழ்க்கையை செம்மைப்படுத்தி நல்லாக்கி தரணும்னு ஒரு கேள்வி. வேற என்னடா வேணும்?
புதையல் ஒன்று எடுக்கணும்.
எடுக்கணுமோ?
ஒரு தெரிஞ்சவங்க இடத்துல இருக்குது சாமி.
எங்கடா இருக்கு?
அதை உங்கள் உத்தரவு கொடுத்தா எடுத்துடலாம்.
கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? ஆ ஆ ஆ. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? ஆம்பளை பையனை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? என்னம்மா உன் பையனுக்கு என்னம்மா பிரச்சனை? கால் வந்துட்டாமா?
ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன், ஏன் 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 பல எண்ணத்தில் ஏந்துகிறேன் ஏன். வசந்த மாளிகை படம் பார்த்தியா? உங்க காலத்துல உள்ள நம்ம காலத்துல உள்ள படம் தானே, பாத்தீங்களா? சிவாஜி சார் எப்படி நடிப்பாரு? அருமையா நடிப்பார். நான் சொல்ற பாட்டு அந்த படத்துல தானே. என்ன நடக்கும்? பக்கத்துல பா. பையனுடைய மனநிலைகளில் இரண்டு மூன்று விதமான கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது. மூன்று விதமான கெட்ட பழக்கம் என்று சொன்னால் ஒன்று மது, இன்னொன்று மாது, இன்னொன்று ஆன்லைன் மூலமா சூது. <laughs> இந்த மூன்றுமே அவன் மதியை கெடுத்து அவன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த மனதை திருத்தி தெளிவாக்கி குடும்பத்திலிருந்து பிரிந்து இருக்கிறதுக்கு ஒரு பெண் ஒருவள் காரணம். அந்த நிலைகளை கட் பண்ணி குடும்பத்தை உயர்வாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவான். இதுக்கு செய்வன நடந்திருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு சில இடத்துல நீ கேட்டிருக்கிறேன். என்ன <laughs> மாத்தி உன் பிள்ளைய சேர்த்து தாரேன் போ, மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போ. கர்மசாமிக்கு என் முருதை என் சொல்ல கேட்டோம்னா நாங்க ஏன் எப்படி கஷ்டப்பட்டு கிழிக்க போறோம்? யாருமா வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள மன உபாதை? அத்தா என்ன செய்தாங்க?
அங்கே எடுத்துங்க.
சொல்ல கேட்கிறாங்களா? வேற யாரு சொல்லியும் கேட்கிறாங்களா? என்னப்பா இது யாரு?
அக்கா பொண்ணு.
ஒருத்தரை கூப்பிட்டா ஒருத்தர் தான் வரணும், நீ என்னத்துக்கு வந்து நிக்கிற? இல்ல நீ காலில் வந்துட்டு வா. அட அச்சலி புச்சலி கிச்சலி போய் உள்ள உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டுகளாக உன்னுடைய கணவனுடைய மனது உனக்கு முரண்பாடாக நடக்கும். அப்படி நடக்கிறதுக்கு இரண்டு பேர்கள் காரணம் என்பது உன் மனதுக்கு தெரிந்த உண்மை. அதுல ஒரு பெண்ணும் உண்டு, இன்னொருத்தர் ஒரு ஆம்பளையும் உண்டு. அவருடைய மனநிலைகளின் காரணத்தினால் இவருடைய மனதுக்கு மாந்திரிகம் செய்து உன் பக்கத்திலிருந்து மனதை திருப்ப செய்யப்பட்டிருக்கு. அதனால தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் வீடு வந்து சேர்வதில்லை. இதனால வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் மனவேதனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அடிக்கடி உடல்நிலை குறையும். மூன்று வேளை சாப்பிடாமல் இரண்டு முறை சாப்பிட்டு உன் உள்ளத்தை நீ வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா? உண்மையதானே? கால் வந்துட்டு வா. மாசிலா உண்மை காதலி மாறுமோ வந்த போதிலே பேசு வார்த்தை. வேற என்னமா வேணும்?
நகை பணமெல்லாம் கொடுத்தாங்க. நகை பணமெல்லாம் நகை பணமெல்லாம் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாங்க.
அதை நான் வாங்கி தரேன். மூன்று முறை என்னைய பாரு. அதனால அவ பேரும் அவமானமும் உண்டு. அதையும் மாற்றி தெளிவாக்கி தாரேன். போயிட்டு வா. நாணயம் ஒன்றாக இருந்தாலும் முத்திரை இரண்டு பக்கமும் இருக்கும். சரினா? பிரச்சனை ஒன்றாக இருந்தாலும் குற்றம் இரண்டு பக்கமும் இருக்கும். மனித இயற்கை தானே, மாற்றி விடுவோம். போ, வயிறார சாப்பிட்டு போ.
கர்மதாமிக்கு கரூர் கணவன் மனைவி. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. ஒரு காலத்துல குடும்பத்துல எல்லாருக்கும் எல்லா பொறுப்பையும் பார்த்து எல்லாரும் வேணுங்கிறதுக்காக உன் உழைப்பையும் வீணாக்கி உன்னைய வச்சு எல்லாரும் நல்லாயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு உன் தேவைக்கு யாரும் வந்து பார்ப்பார்களா என்று கேட்டால் யாருமே பார்க்கவில்லையே. அதுல ஒரு மனைவியை குற்றவாளியாக்கி குடும்பத்துக்குள் மனக்குழப்பத்தை உருவாக்கி இவா மனதை வேதனைப்படுத்தி துச்சம் செய்தவர்கள் பல பேர்கள். அதில் உன்னை பெற்றோர் முதல் உடன் பிறந்தோர் வரை எல்லோருமே உண்டு மகனே.
ஆமாம் சார், உண்மை சார்.
உண்மையா? கால் வந்துட்டு வா. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசும். என்னப்பா வேணும்?
சாமி, உங்களுக்கு உடம்புக்கு நல்லா இருக்கணும் சாமி, தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். பையன் காலேஜ் படிக்கிறான் சாமி. இப்போ ஒரு பிரச்சனைன்னு ஏதோ நேற்று சண்டை கட்டிங்க ஆஸ்பத்திரி படுத்துருக்காங்க.
உன்னுடைய பையனுடைய மனசுல ஆவேசமும் ஆங்காரமும் அதிகம். தேவையில்லாம யூனியன் மாதிரி நாலு பேர்களை சேர்த்துக்கிட்டு சதா காலகட்டமும் பேசி சட்டத்துக்கு புறம்பான குழப்பத்தை உருவாக்கி இப்ப அவனுடைய கல்விக்கு இடைஞ்சலாகி இப்பொழுது அவன் இருக்கான். இதுல இருந்து அவன் ரிலீஃப் ஆகணும். ஆனாலும் அவன் மேல வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்கோ.
மாற்றுறோம்
நல்லா புரிஞ்சுக்கோ. என்ன எப்படியோ சமாதானமா பேசி காம்ப்ரமைஸ்ல அந்த வழக்கை இல்லாம ஆக்கித்தாரேன். கால் வந்துட்டு வா. இவனுடைய உடம்புல இருக்கிறது நோய்க்கு செய்வினைகள்லாம் ஒரு காரணமாக இருக்குமா, மாந்திரிகங்கள் செஞ்சு பிரச்சனைகள் நடந்திருக்குமா என்ற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்கு.
இன்னும்
அது நடந்தது உண்மைதான்.
மாற்றணும்
அதை மாத்திருவோம், சரியாக்கி தாரேன். அந்த கேள்வி உனக்கு தேவையில்லை. உனக்கு தேவை நலம் தானே. மனிதனை தெரிந்து என்ன செய்ய போகிறாய்? தேவையில்லை. உன் பிள்ளைய வெளியாக்கியாச்சு.
அனுப்புறோம்.
உன்னுடைய உடல்நிலையை நல்லாக்கி வெற்றியாக்கி தரேன். மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போங்க. சந்தோஷமா இருங்க. கர்மதாமிக்கு காங்கேயம் முருகா முருகன் கோயில் இருக்கா? பக்கத்துல இருக்கா? சபாஷ். உட்காருக்கா. என்ன வேண்டும் என்று நீ கேட்டுக்கொள்வாயா? என்ன வேணும்?
குடி வச்சிருந்தாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க சாமி.
யாரு இது? யாருமா?
அது உள்ளுக்கு இருக்குதுங்க பத்திரம்.
பத்திரம் இருக்கா? கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். உன்னை கோர்ட்ல ஏத்தி இந்த இடத்துக்கு வேண்டிய விவகாரங்களை பண்ணி உன்னை இழுத்து அடிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு நான் எந்திப்பேன். அதுக்கு நான் எந்திக்க மாட்டேன்.
கேஸ் நடக்குதுங்க சார்.
கால் வந்துட்டு வாங்க. கெட்டிக்காரங்கோ. நம்ம சொன்ன கேட்கிறேன். கல்யாண பத்திரிகைக்குள்ள பெரிய பத்திரம்.
அதுல வழக்குல இருந்து வெற்றியாக்கி சம்மந்தப்பட்டவனை வெளியாக்கி தந்தா போதுமா? காலில் வச்சுக்கோ, வச்சுட்டு வா. உனக்கு வேற காப்பி இருக்கா?
சரி இருக்குது.
டீ இருக்கா? சி வச்சுட்டு வா. இதற்கிடையில உனக்கு மந்திரம் ஓதி தந்திரம் ஓதி உன்னையும் தள்ளதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மாத்தி தார, பிறகு என்னைய பார்த்துட்டு போ மூன்றரை மணிக்கு. என்ன பணம் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்த பெண்ணடியாள் பாபா வா.
பையனுக்கு வேலை கிடைக்கணுங்க. ஐடி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறானுங்க.
என்ன படிச்சிருக்கிறேன்?
ஐடி முடிச்சிருக்கிறானுங்க, எம்சிஏ முடிச்சிருக்கிறானுங்க.
சரி, கால் வந்துட்டு வாங்க. உட்கார். ஐடி கம்பெனி பார்த்துக்கிட்டு இருக்கானா இப்போ?
ஒன் ஒரு வருஷம் வேலைக்கு போனானுங்க, அப்புறம் நைட் வேலைன்ட்டு நின்றுட்டானுங்க. இப்போ வேலை
இப்ப மீண்டும் அதே கம்பெனி வருது. வெளிநாட்டுல போய் பார்க்க வேண்டிய நிலைமை வருது. ஒரு மாதத்துக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
இது கிடைச்சா போதுங்க.
அப்போ கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்? இந்தா எல்லாம் நல்லா நடக்கும், வெற்றி ஆயிக்கா. சுவாமி சரணம். புண்ணியம். கர்மசாமிக்கு திருப்பூர் கால் வந்துட்டாங்க. மங்களம் அருள்வாய். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மதுரைக்கு அரசி ரெண்டட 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 ரெண்டு. இந்த பத்திரத்துக்கு என்னமா செய்யணும்?
சாமி போ களையிட்டுக்கிட்டு கிடக்குது சாமி.
அமைதி.
களையிட்டுக்கிட்டு கிடக்குதுங்க சாமி. எங்க தடமும் சாமி. பக்கத்து தோட்டத்துக்காரர் நடந்துக்கிட்டு கொண்டு போ எங்க தடமும்.
இந்த உங்களுடைய இடத்துக்குள்ளதான் அவங்க உரிமை சாட்டிக்கிட்டு உங்களை குழப்புறாங்கம்மா. அதனால அவங்கள வெளியேற்றி வெற்றியாக்கி தந்துடுறேன். நாளைக்கு காலையில என்னைய பார்த்துட்டு போ. இந்த அப்படி அமைதியாங்க.
வயிறு சாமி.
மாத்திருவோம், இப்படி மாத்திருவோம், கவலைப்படாதே, ஜெயிச்சுக்கா போ. கர்மசாமிக்கு கருப்பசாமி ஐயா, நான் தொழில் நடத்தி நஷ்டப்பட்டுட்டேன், என்னைய காப்பாத்தாங்கன்னு கேட்டு வந்த மகன்.
அரோகரா.
தாயும் மகனும் சிரித்தாலும் போதும் தெய்வங்கள் கூடும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. இது ஒரு பொல்லாத நேரம் நடந்து முடிந்து விட்டது. அதனால இந்த நஷ்டத்திலிருந்து மீட்டி உன்னை மீண்டும் லாபகரமான வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய தொழிலை வலியுறுத்தி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
மூணு அரிசி கிளியர் பண்ணி கைக்கு வரும். மூணு அரிசி கிளியர் பண்ணி
ஆமா, அந்த ஆர்சியெல்லாம் கிளைம் பண்ணி தந்துருந்தேன். அதுக்குரிய நேரங்கள் வந்தாச்சு. அதிகாரிகள் உன்னை பார்ப்பார்கள். அதிகாரிகள் உன்னை பார்த்து தெளிவுபடுத்துவார்கள். ஜெயித்தார வெற்றி மாலை கொடுக்கலாம். இந்தாப்பா வெற்றி மாலை வாங்கினவங்க இன்னைக்கு தங்கக்கூடாது. என்ன கர்மசாமிக்கு இந்த உன் கடையில கொண்டு போடுறான், பணம் கிடைக்கும், செல்வம் பெருகும், வெற்றி அடைவாய். கர்மசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். ஆ, உனக்கு திருமணமா? இல்லை. அப்படி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா, பாவதோஷங்கள்லாம் விலகி திருமணம் நடத்தக்கூடிய காலத்தை எட்டி விட்டோம். ஆனாலும் உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் வரும் பொழுது ஒரு பெரிய கருநாகம் படுத்து கிடக்கு. என்னன்னு கேட்டேன். இந்த நாக சர்ப்பதோஷத்தின் காரணத்தினால் இதுவரை இருந்த தடைகள் உண்டு. அது சிவனை நோக்கி தவமிருந்து அந்த நாகத்தை நீக்கும் உன் திருமணம் வெற்றியாக நடக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. கால் வந்துட்டு வரலாம். இந்தா வெற்றியா தடையில்லாமல் நடத்தி தாரேன், தொழிலையும் உருவாக்கி தாரம்பா. வெற்றி உண்டு மகனே. இந்த ஆனந்தம் அடைவாய். யாரெல்லாம் வந்தீர்கள்? அப்படியா? இவன் கூட பிறந்த பொம்பளை பிள்ளை உண்டுமா? எங்க இருக்கு? பையன் தான். கால் வந்துட்டு வாங்க. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. சுகுமாரம்னா யாருடா? முருகப்பெருமான்னு அர்த்தம். மூன்று மொழிகள் பேசுவான் மகன் என்று ஒரு உத்தரவு. என்னெல்லாம் பேச தெரியும்?
இங்கிலீஷு tamil
இன்னொன்னு
ரெண்டுமே
இன்னொரு மொழி பேசுறியா? கக்கரை பக்கறாது என்னது அறகுறையா பேசுறியா? ஹிந்தி பேசுவியா?
கொஞ்சம்
கால் வந்துட்டு வா. அப்பா வரலாம் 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 வாக்கு. கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். இருதார யோகவுடைய குடும்பத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். யாருக்கு ரெண்டு முன்னாட்டி முன்னோர்கள் இல்லை?
எங்கள் தாத்தாக்கு
கெட்டிக்காரன் தானே நம்ம தாத்தா. பின்ன அவங்க வழியில வந்த பேரன் ஒரு கல்யாணத்தோட நிற்பான, ரெண்டு கல்யாணம் முடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கும்.
ஒரு முடிஞ்சு சாமி.
ஒரு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அது தீர்ந்து ஒதுங்கிடுதா?
ம்
இப்ப அடுத்த கல்யாணம் முடிக்க வந்திருக்கிற. அதான் இருதார யோகம் உடையவும்னு சொன்னேன். கால் வந்துட்டு வா. நீங்கள் நீங்க உட்காருங்க, பெரியவங்க எல்லாம் உட்காருங்க, ஏன் வருத்தப்படுறேன்? நான் ஒரு பாட்டு பாண்டேன், அதை நீங்க கவனிக்கிறீங்க. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. சுகுமாரன் என்று சொன்னாலே சுகம் பெருக்கின்ற குமரன் என்பது பொருள். முருகப்பெருமானுக்கு சு சுகுமாரன் ஒரு பேர். ஏன்? அவர் முருகன் தெய்வானையை முடித்திருக்கும் பொழுது முருகன், சுப்பிரமணியன், கிருபாகரன், கிருபாநிதி இப்படிலாம் பேர் வச்சு, வள்ளியை கடன் முடிச்ச உடனே வள்ளி மணவாளன், சுகுமாரன், குகன் இப்படிலாம் பேர் வச்சு. குகன்னா என்ன அர்த்தம்? இதயமாவும் குகைக்குள் வாழ்பவன், அதனால குகன்.
சுகுமாரன் சுகத்துக்காக இருதாரம் கொண்டவன் என்பது பொருள். அதான் நீ வந்தோன்னு நான் பாட்டு பாடினேன், சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா அப்படின்னு பாடினேன். உனக்கு ஒரு லட்சமான பொண்ணு, ஓ நேரத்திலேயே ஒரு பொண்ணு கிடைப்பான். அந்த கல்யாணம் ஆனந்தமா நடக்கும். அதுல பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையன் முத பிள்ளை பிறப்பான். அந்த பிள்ளைக்கு வெற்றிவேல் முருகா என்று பேர் வைக்கணும். கால் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு. இந்தா மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. திருமணத்தை நடத்துவோம். வா. என்ன லட்சம் லட்சம் அடிக்கி சில லட்சங்களை இழந்தீர்களா? என்ன விஷயம்?
ஃபைனான்ஸ்
பைனான்ஸ் எத்தனை பைசா வட்டி?
அஞ்சு ரூபா வட்டி.
சொல்லதுக்கு வெக்கமா இருக்கு. எத்தனை பைசா வட்டி? கம்மியான வட்டி. யார் உங்களுக்கு கம்மி, அவங்களுக்கு கூடுதல். எவ்வளவு விவரமான பேச்சு. உங்க பணத்தை வாங்கி தந்துடுறேன், சந்தோஷமா இருக்கும், போவோம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிமூணு பவுன் நகை தொலைஞ்சிருச்சுங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னால? இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து கேளு.
சாமி அப்ப தெரியாதுல்ல.
அப்படி சொல்லுதியா விவரம்? அது ஊதி உலையில போட்டாச்சு, கொலையில முடிஞ்சு போச்சு. முடிந்தது முடிந்ததுதான். அடுத்து அதுக்குன்னு வேற செல்வத்தை கொடுக்க நல்லா இருங்க. கருப்பசாமி ஐயா, என் மகன் என்னைய பிரிஞ்சு இருக்கான், அவன் மனசை மாத்தி என் பக்கத்துல கொண்டு வந்து சேருங்க ராஜான்னு கேட்டு வந்தது. உங்க பையன் பிரிஞ்சிருக்கானா? எந்த ஊர்ல இருக்க? உங்க பையன் எங்க இருக்க?
கோயம்புத்தூர்.
நீ கால் வந்துட்டு வாக்கா. தோட்டத்து பூவிலும் இல்லாதது, ஏட்டிலும் பாட்டிலும் சொல்லாதது. மயக்கம் எத்தனை வகையில வரும்? குடிச்சா ஒரு மயக்கம் வரும், பொம்பளைய பிடிச்சா ஒரு மயக்கம் வரும். அது இல்லாம எப்போ வரும்? மண்டைக்கு சரியில்லைன்னா மயக்கம் வரும். இந்த மூன்று விதத்தில் என்ன மயக்கம் அவனுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்ல. மாதுவால் ஒரு மயக்கம், பெண்ணால ஒரு மயக்கம். அந்த மயக்கத்துல மாதாவை மறந்தான், பெற்றோர்களை துறந்தான். அவன் உள்ளத்தை சீர்திருத்தி வெற்றியாகி கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமை. கால் வந்துட்டுவான். ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு இது. ஆனந்த விளையாடுகின்ற வீடாக மாற்றி செல்வ சிறப்போடு உன் பிள்ளையை கொண்டு வந்து சேர்க்கிறேன். மகிழ்ச்சியாக இரு மகனே. இந்தா ஆனந்தம் அடைவாய், வாழ்க.